தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நமது வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் தன்ராஜ் அவர்களையும் மற்றும் மாநில அலுவலக செயலாளர் மரியாதைக்குரிய கல்பனா மேடம் அவர்களையும் அவர்களையும் மற்றும் பல்வேறு இரா அன்புவேந்தன் அவர்களை அவர்களையும் மற்றும் சென்னையிலிருந்து வந்த
போடுங்க. Okay sir.
நமது தொழிலாளர்களுடைய பாதுகாவலர் மரியாதைக்குரிய அன்புவேந்தன் சார் அவர்களை மேடைக்கு வந்து அமரும்படி அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்தபடியாக மரியாதைக்குரிய சென்னை மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய சித்தார்த்தன் அண்ணன் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கின்றோம்.
அது சம்பந்தமாக நம்மளுடைய பிரச்சனையை பூராமே கடைசியில் அவங்க அதுக்குண்டான விளக்கங்களையும் சொல்லுவாங்க, அந்த பிரச்சனையும் ஓப்பனாகவும் சொல்லிடுவாங்க. மணிகண்டன் மாணிக்கங்கோட்டை அண்ணன். அடுத்தபடியாக மாவட்ட தலைவர் சி நடராஜன் அவர்கள் வருவார்.
தொழிலாளர் தினமான மே ஒன்று என்பது உலகம் முழுவதும் கொண்டாடக்கூடிய தொழிலாளர் தினம். அடுத்தபடியாக நமது தேச தந்தை பாப் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவும் அவருடைய பேரனார் பிரகாஷ் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் விழாவும் இதை முருகன் அவர்களே, கே செல்வம் அவர்களே, எஸ் மூர்த்தி அவர்களே, கே மணி அவர்களே, ஜி ராமசாமி அவர்களே, எஸ் வேல்சாமி அவர்களே, எஸ் ரா
இருக்க பிச்சைமுத்து அவர்களே, துவக்கி உரையாற்றுகின்ற சி நடராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை நின்று நடத்தி கொண்டிருக்கும் மணிகண்டன்.
கடந்த பின்னாலும் இன்று வரை தமிழக அரசு அதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகவே உடனடியாக இந்த மக்கள் மீது உண்மையாக அக்கறை கொண்டுகின்ற அரசாக இருந்தால், சமூக நீதி மீது உண்மையாக அக்கறை கொண்ட அரசாங்கமாக இருந்தால், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த அரசுக்கு இருந்தால், பஞ்சமர் நிலங்களை மீட்டெடுப்பதற்கு உடனடியாக சட்ட வழிகளை ஆராய்ந்து அந்த மக்களுக்கு அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை எல்லாம் மீட்டெடுத்து அவர்களுக்கு வழங்க வேண்டும். நிலமற்ற அத்தனை தொழிலாளர்களுக்கும் விவசாய கூலிகளுக்கும் இலவசமாக அந்த நிலங்களை வழங்க வேண்டும். இந்த தொழிலாளர்களுக்கு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் வீட்டு வசதி திட்டம் வழங்கப்பட்டது. அனைத்து தொழிலாளர்களுக்கும் எசென்ஷியல் ஒர்க்கர் என்று சொல்லப்படுகிற அத்தியாவசிய பணிகளில் ஈடுபடுகிறவர்களுக்கு வீட்டு வசதி திட்டம் அந்த பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் நடைமுறையில் இருந்தது. இப்போது அந்த திட்டங்கள் எல்லாம் எங்கே போனது என்று தெரியவில்லை. அவர்களுக்கு இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு, அத்தியாவசிய பணிகளில் ஈடுபடுகின்ற தொழிலாளர்களுக்கு அரசே இலவசமாக வீட்டு வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். எஸ்சி எஸ்டிக்காக ஒதுக்கப்படுகிற நிதி அந்த மக்களுக்கு முழுமையாக போய் சேரப்படுவதில்லை. போடப்படுகிற திட்டங்கள் அத்தனையும் மீண்டும் மீண்டும் இவர்களை கொத்தடிமைகளாக மாற்றுவதற்காக போடுகிற திட்டங்களாகவே இருக்கிறதே தவிர ஒரு சிறப்பு திட்டங்கள், இந்த மக்களை மேம்படுத்துகிற திட்டங்களாக எதுவும் இல்லை. ஆக அது போன்ற திட்டங்களை மாற்றி அமைத்து இந்த மக்களை மேம்படுத்துவதற்கான மாண்பு மிகு தொழிலாளர்களாக மாற்றுவதற்கு அவர்கள் மாண்பை சீர்குலைக்காத வகையில் இவர்களும் மனிதர்கள் தான் என்பதை மதித்து நடப்பதற்கான தேவையான அத்தனை நடவடிக்கைகளும் இந்த அரசு செய்ய வேண்டும். இதை தாண்டி தேனி மாவட்டத்திலே நாங்கள் தொடர்ந்து பார்க்கின்ற நிலை என்னவென்று சொன்னால், எஸ்சி எஸ்டி தொழிலாளர்கள் மீது மேலே ஆதிக்கம் செலுத்துகிற ஆண்ட சாதி என்று சொல்லுகிறவர்கள், ஆதிக்க சாதி என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் இந்த இந்த மக்களை, இந்த தொழிலாளர்களை மனிதனாக கூட மதிப்பதில்லை. அவர்களை சாதி ரீதியாக துன்புறுத்துவது, பொய்யான வழக்குகளை தொ தொடுப்பது, அவர்களை துன்புறுத்துவது, வேலைக்கு அதி அதிகமான பலு அதிகமான வேலைகளை சுமத்துவது, தேவையற்ற வேலைகளை செய்ய சொல்லுவது, அவர்களை தகாத வார்த்தைகளால் திட்டுவது, பாதாள சாக்கடையில் இறங்கக்கூடாது என்று சட்டம் இருந்தாலும் கூட பாதாள சாக்கடையில் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் அவர்களை அந்த வேலையில் நிறக்கச் சொல்வது, வேலை செய்ய மறுத்தால் அவர்கள் மீது பொய் வழக்கு போடுவது போன்ற சொல்லனா கொடுமைகள் தேனி மாவட்டத்தில் பேரூராட்சிகளிலே, நகராட்சிகளிலே, கிராம பஞ்சாயத்துகளிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். புகார் கொடுத்தால் காவல்துறை முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இதை செய்யாமல் யார் அடக்குகிறார்களோ, யார் கொடுமை செய்கிறார்களோ, யார் இந்த தவறை செய்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவாக காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மட்டும் ஒரு கட்டத்திலே நாங்கள் வேடிக்கை பார்த்த நிலைமை மாறி அந்த அதிகாரிகள் மீதே காவல்துறை துணை போனால் காவல்துறை அதிகாரிகள் மீதே வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்பதை எச்சரிக்கையாக சொல்லி, இந்த தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகிற தொழிலாளர்கள் புகார் கொடுத்தால் அவர்களுக்கு ஆதரவாக தான் நிற்க வேண்டும். அதற்கு எதிராக கவுண்டர் புகார் கொடு வாங்கி கொண்டு இந்த தொழிலாளர்கள் மீதே பழி போடுகிற நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை தமிழக அரசு இந்த காவல்துறையை கையில் வைத்துக் கொண்டிருக்கிற முதலமைச்சருக்கும் நாங்கள் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய குடியரசு தொழிலாளர் தொழிற்சங்கத்தின் சார்பிலே இன்றைக்கு தேனி மாவட்டத்தில் இந்திய அரசியல் சட்ட தந்தை, இந்தியாவில் எட்டு மணி நேரம் வேலை பெற்றுத்தந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் அவருடைய நூற்றி முப்பத்தைந்தாவது பிறந்த நாள், அவருடைய இரத்த வாரிசாக இருக்கின்ற எங்களுடைய தொழிற்சங்கத்தினுடைய தேசிய தலைவர் அண்ணல் அம்பேத்கருடைய பேரர் பாலாசாஹேப் பிரகாஷ் அம்பேத்கர் அவருடைய எழுபத்தி ஓராம் ஆண்டு பிறந்த தினம், உலக தொழிலாளர்கள் தினமான மே தினம், இந்த மூன்று தினங்களையும் ஒருங்கிணைந்து முப்பெரும் விழாவாக இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் அந்த நிகழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது முதல் கட்டமாக அல்லிநகரம் நகராட்சி முன்னால் இருந்து ஊர்வலமாக நம்முடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த அரங்கத்திலே ஒரு கருத்தரங்கம் இந்த முழு கருத்தரமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு வருகை தந்திருக்கிற உங்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் மூத்த தலைவர் அண்ணன் மு மகிழ்வாணன் அவர்கள், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் திரு தன்ராஜ் அவர்கள், நம்முடைய தொழிற்சங்கத்தினுடைய துணைச் செயலாளர் மாநில துணைச் செயலாளர் நா ஜெகநாதன், மாவட்ட தலைவர் திரு நடராஜன் அவர்கள், மாவட்ட செயலாளர் பிச்சைமுத்து அவர்கள், மாவட்ட அமைப்பாளர் மணிகண்டன், மாவட்ட பொருளாளர் முருகன், இத்தோடு எங்களுடைய மாநில அலுவலக செயலாளர் சகோதரி கல்பனா, சென்னை கன்னியாகுமரி மாவட்டத்து மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் ஜிஜிகர், திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் குடியரசு, சென்னை மாவட்ட செயலாளர் சித்தார்த்தன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கருத்தரங்கிலே அரசுக்கு ஒரு முக்கிய கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். அதில் மாண்புமிகு தமிழக முதல்வராக இருக்கின்ற திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த தேர்தல் காலத்திலே அவர் கொடுத்த வாக்குறுதி, திமுக ஆட்சிக்கு வந்தால் எல்லா தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற துப்புரவு பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தார். ஆட்சி முடிகின்ற தருவாயில் இன்னும் எட்டு மாதங்களே இருக்கின்ற நிலையில் அவர் கொடுத்த வாக்குறுதி இதுவரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை. இங்கே தமிழ்நாட்டிலே அனைத்து துறைகளிலும் இருக்கின்ற அரசு பணிகள் எல்லாவற்றையும் இன்றைக்கு அவுட்சோர்சிங் முறையில் ஒப்பந்த பணிகளாக தனியாருக்கு தாரவார்க்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் தொழிலாளருடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. தொழிலாளருடைய வேலைவாய்ப்பு, வேலை பாதுகாப்பு, வேலை வேலைக்கான உத்தரவாதம், நிரந்தரமான வருவாய், இது போன்ற பல உரிமைகள், தொழிலாளருடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சமூக நீதி பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சராக இருக்கின்ற கருணாநிதி கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற வகையில் இந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்திருக்க வேண்டும். ஒப்பந்த பணிகளை தனியாருக்கு தாரவார்ப்பதை முற்றிலும் அறவே ஒழிக்கப்பட வேண்டும். இந்த தொழிலாளருடைய வேலை பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அது மாத்திரமில்லாமல் குறைந்தபட்ச கூலி சட்டத்தின் அடிப்படையில் வழங்க வேண்டிய நியாயமான சம்பளம் கூட துப்புரவு பணியாளர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. ஆங்காங்கே இருக்கின்ற நகராட்சிகளிலே, பேரூராட்சிகளிலே கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் எடுத்திருக்கிற தனியார் நிறுவனங்கள் இந்த தொழிலாளருடைய ஊதியத்தை முறையாக வழங்காமல் குறைந்தபட்ச கூலி சட்டம் நிர்ணயித்திருக்கிற மாவட்ட ஆட்சியருடைய அந்த உத்தரவை கூட மதிக்காமல் அவர்களுக்கு நியாயமாக வழங்க வேண்டிய ஊதியத்தை வழங்காமல் சுரண்டப்படுகிறார்கள். தொடர்ந்து சுரண்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக பெரியகுளம் நகராட்சியில் கூட கடந்த ஆண்டு கடந்த மா ஒரு வருடமாக தொடர்ந்து அவர்களுக்கான ஊதியத்தை வழங்கப்படவில்லை, போனஸ் வழங்கப்படவில்லை, அவர்களுக்கான இபிஎஃப் பிடித்தப்பட்டு பிடிச்சப்பட்ட இபிஎஃப் முறையாக அவருடைய கணக்கில் போய் சேர்க்கப்படவில்லை, அவருடைய பணங்கள் எல்லாம் சுரண்டப்பட்டிருக்கிறது என்பதை ஆதாரபூர்வமாக புகார் கொடுத்தும் அந்த நிறுவனங்களுக்கு ஆதரவு தருகின்ற வகையில் தான் இந்த நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக ஊழலுக்கு ஆதரவாக அரசு நிர்வாகமே செயல்படுகிறதா என்ற கேள்வி இன்றைக்கு எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆக இதையெல்லாம் முறைப்படுத்தி இந்த தொழிலாளர்கள் வஞ்சிக்கப்படாத வகையிலே, அவர்களுக்கு பாதிக்கப்படுகின்ற வகையிலே நிறு நடைமுறை நடைமுறையில் இருக்கின்ற அந்த அரசாணைகளை ரத்து செய்யணும். அவர்களுக்கு நியாயமாக வழங்க வேண்டிய ஊதியத்தை சரியான நேரத்தில் வழங்கப்பட வேண்டும். இபிஎஃப் போன்ற முறைகளை சரியாக முறையில் கண்காணித்து அவர்களுக்கு அந்த இபிஎஃப் பிடித்த பணம் முறையாக அவருடைய கணக்கில் சேர்க்கப்படுகிறதா என்பதை கண்காணித்து, அப்படி இல்லாவிட்டால் அதை முறைப்படுத்தி உடனடியாக சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் இந்த தொழிலாளருடைய ஊதியங்களையும் வருவாயையும் சுரண்டி கொண்டிருக்கிற ராமனன் கம்பெனி, கிரீன் ட்ரஸ்ட்டு இது போன்ற பல நிறுவனங்கள் தொடர்ச்சியாக இந்த தொழிலாளருடைய ஊதியத்தை சுரண்டி கொண்டே இருக்கிறார்கள், திருடி கொண்டே இருக்கிறார்கள். புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆக இனிமேலும் நாங்கள் பொறுத்திருக்க மாட்டோம். இது குறித்து சிபிஐ வழக்கு விசாரணை செய்ய நாங்கள் புகார் கொடுக்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நீங்களாகவே இப்படிப்பட்ட நிறுவனங்கள் மீது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து முறையான விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது போன்ற அது மாத்திரம் இல்லாமல் எங்களுடைய அமைப்பின் சார்பிலே, இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பிலே தமிழ்நாடு முழுவதும் பஞ்சமி நிலங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக இன்றைக்கு ஜமாபந்தி தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லா வருவாய் வட்ட அலுவலகங்களிலும் ஜமாபந்தி நடந்து கொண்டிருக்கிறது. நிலங்களுடைய கணக்கு வழக்குகளை சரிபார்க்கின்ற அந்த நடைமுறை இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்களிலும் எஸ்சி எஸ்டி மக்களுக்காக வழங்கப்பட்ட பஞ்சமி நிலங்கள், அந்த பஞ்சமி நிலங்கள் எல்லாம் எங்கே போச்சு? பன்னெண்டரை லட்சம் ஏக்கர் நிலங்கள் இந்த மக்களுக்காக வழங்கப்பட்டது தமிழ்நாடு முழுவதும். அந்த நிலங்கள் அந்த மக்களிடத்தில் இல்லை. இப்போ அந்த நிலங்கள் இருந்தால் அந்த மக்கள் இன்றைக்கி ஓரளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்க முன்னேறி இருப்பார்கள். மீண்டும் மீண்டும் இப்படி போட்ட கழிவு க கழிவு கழிவுகளை சுமக்கின்ற, மலத்தை சுமக்கின்ற அந்த வேலைகளில் இவர்கள் ஈடுபட மாட்டார்கள். ஆனால் அந்த நிலங்கள் எல்லாம் வேறு யாருக்கோ மடைமாற்றப்பட்டு செய்யப்பட்டு ஆக்கிரமிப்பில் இருக்கிறது. அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை, பறிக்கப்பட்ட நிலங்களை, ஏமாற்றப்பட்ட அந்த நிலங்களை எல்லாம் தமிழ்நாடு அரசு புதிய ஒரு திருத்த சட்டங்களை கொண்டு வந்து, சிறப்பு சட்டங்களை கொண்டு வந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம்.